எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாரம்பரியமான சம்பார புளி. இது என்ன சம்பார புளின்னு நினைக்கிறீங்களா? சாம்பாருக்கு குழம்புக்கு எல்லாம் வறுக்கும்போது அந்த பொருள் இருக்குது இல்லையா, தனியா, பருப்பு வகைகள், ஜீரகம், மிளகு, இது எல்லாத்தையுமே சம்பாரம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை திருநெல்வேலி பக்கமெல்லாம் சொல்கிறது வழக்கம். நான் சின்ன பிள்ளையில வந்து சாம்பார் வத்தலை தான் சாம்பாருக்கு வறுக்கிறதுனால சாம்பார் வத்தல்னு நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளாகவிட்டு தான் அந்த பொருள் எல்லாத்துக்குமே சம்பாரம், மிளகாய்க்கு தகுந்த சம்பாரம் போடுன்னு சொல்லுவாங்க. அந்த சம்பாரம் போட்டு செய்கிற ஒரு கொத்தமல்லி தொக்கு, ஊறுகாய் எப்படின்னாலும் சொல்லலாம். இதை உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுருப்பாங்க, வேப்பலை கட்டிலாம் இருக்குல்ல, அதே மாதிரி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அடிகனமான பேனில் வந்து நம்ம உளுந்தம்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுக்கிறோம். இது வந்து ஒரு பெரிய கட்டு கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி நம்ம எடுத்திருக்கோம். இப்போ சீசன், அதனால் அந்த பழைய காலத்து பாரம்பரியமான sambarapuli நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்த உடனே இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வைக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. அதை ஒரு தட்டில் கொட்டி இருக்கிறோம். அடுத்தது கடலைப்பருப்பு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்து அதையும் பொன்னிறமாக வறுக்கணும். கருகிடக்கூடாது பருப்புகள்லாம், நல்லா வாசனையாக வரும்பொழுதே எடுத்து போட்டுறணும். இப்போ இந்த கொத்தமல்லிக்கு தேவையான அளவுக்கு மிளகாய், இது நல்ல காரமான மிளகாய், அதனால் நான் வந்து 2 வத்தல் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பெருங்காயம் ஒரு சின்ன ஒரு கோலி குண்டு சைஸ் அளவுக்கு எடுத்து இதோட வறுக்கிறேன். நீங்கள் முதல்ல வெறும் எண்ணெயை விட்டு நான் பெருங்காயத்தை மட்டும் வறுத்து எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஆற வச்சிட்டோம் தட்டில். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய் வத்தல், பெருங்காயம். பாருங்கள், பெருங்காயம் வந்து எனக்கு கொஞ்சம் பத்தலையோன்னு ஒரு சந்தேகம் இருந்தது. அதனால் கூட கொஞ்சம் பெருங்காயத்தை எண்ணெயில் வறுத்து காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எண்ணெயில் வறுத்து காமிச்சிருக்கேன். அந்த வாசனை பத்தலை எனக்கு, அதனால் வறுத்துட்டு இதுக்கு வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, அதையும் அந்த எண்ணெயில் வறுத்துட்டோம். அந்த தண்ணி பதம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம். அப்போ தான் சீக்கிரம் கெட்டு போகாது. உப்பு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து அதையும் அந்த ஈரப்பதம் போக வறுத்து எடுத்துடுறோம். உங்கள் சுவைக்கு தகுந்தா போல் காரம், புளிப்பு உப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ உப்பும் நல்லா வெடித்து வந்துருச்சு. அந்த நேரத்தில் கொத்தமல்லியை கழுவி துணியில் உணர வச்சுருந்ததை நான் சேர்த்துருக்கேன். இது வந்து வதக்கி செய்கிறது. இந்த டைமில் மொத்ததெல்லாம் செய்துட்டு இந்த டைமில் வந்து நான் வதக்கியிருக்கேன்ல, வதக்காமல் நீங்கள் நல்லா உணர வச்சுருக்க கொத்தமல்லியை போட்டு அடித்து எடுத்துக்கணும். இது ஒன்று தான் மாறுதல். ஆனால் உருண்டை வந்து நான் ரெண்டுமே பிடிச்சிருக்கேன். உங்களுக்கு அடுத்தாப்பில் வீடியோவில் வரும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு, ஈரப்பதம் கொஞ்சம் போயிருச்சு. இப்போ நம்ம பொதுவாக எல்லா பருப்பு புளி எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகா வத்தல், உப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு பாதியை வந்து வெளியே எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு வதக்குனதை போடுறதுக்கு பாதி, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லியை போடுறதுக்கு பாதி. இப்போ நான் வந்து முதல்ல பச்சையாக இருக்க கொத்தமல்லியை போட்டு அடித்து எடுத்துட்டேன். அது வந்து வீடியோவில் இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி வச்சுருந்தோம்ல, அது ஆறிடுச்சு. அதை பாதி பொடியோடு சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டு வகையாகவும் எப்படி செய்கிறதுங்கிறதுக்கு தான் சொல்லியிருக்கேன். இந்த பாருங்கள், இப்போ அதை வந்து எண்ணெய் நல்லெண்ணெயை தொட்டு உருட்டணும். இதில் வந்து கடுகு மட்டும் தாளித்து போடுறதும் உண்டு. கடுகு தாளித்து போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா நம்ம கையால் பிசையும் போதே, ஏன்னா இதில் நம்ம தண்ணி கிண்ணி ஊற்றாமல் அப்படியே ட்ரையாக தான் இது பண்ணியிருக்கிறோம். அந்த கொத்தமல்லியில் இருக்கிற பசை மட்டும்தான், தண்ணி பசை மட்டும்தான் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெயை தொட்டுட்டு உருண்டை பிடிக்கும்போது நல்லா கெட்டியாக, அதை காற்று உள்ளே போகாமல் கெட்டியாக உருண்டை பிடிக்கணும். இப்போ நான் எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு அந்த உருண்டை பிடிக்கிறேன் பாருங்கள். இது வந்து வதக்கி போட்ட கொத்தமல்லி. இதை இது மாதிரி உருட்டி வச்சுக்க வேண்டியது தான். இது வெளியவே ஒரு வாரம் வரைக்கும் நல்லாவே இருக்கும். நம்ம நல்லெண்ணெய் தொட்டு பிடிக்கிறதுனாலையும் தண்ணியே சேர்க்காம இருக்கிறதுனாலையும், ஏன் ஈவன் அந்த பச்சை கொத்தமல்லியை போட்டு, இந்த பச்சை கொத்தமல்லி பிடிச்சது தான் அந்த ஜாடியில் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கலர் கருப்பாக இருக்கிறது, அதுதான் பச்சை கொத்தமல்லி. இது வந்து தயிர் சாதம், இட்லி எல்லாத்துக்கும் இது பண்ணலாம். ஒரு அவசரமாக சட்னி செய்ய முடியாத நேரத்தில் ஒரு உருண்டையை எடுத்து கொஞ்சமாக தண்ணியும் கொஞ்சம் எண்ணெயும் விட்டு மிக்சியில் அடிச்சிட்டு நீங்கள் அதையும் சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் சாதத்தில் கலந்த சாதமாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.